Pollachi அருகே 120 அடி உயரம் கொண்ட ஆழியாறு அணை முழு கொள்ளளவை எட்டியதால் அணையில் இருந்து வினாடிக்கு 1133 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் ஆழியாறு அணை இன்று முழு கொள்ளளவை எட்டியது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1227 கன அடியாக உள்ள நிலையில் பாதுகாப்பு கருதி 11 மதகுகளின் வழியே 1133 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆம்பராம்பாளையம் ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 72 அடி கொள்ளளவு கொண்ட பரம்பிக்குளம் அணையின் நீர்மட்டம் 44 அடியை தாண்டியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.